ஓம் கம் கணபதியே நமக. நாளன் செய்யும் வினைதானன் செய்யும் நாடி வந்த கோளன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேச இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்றும் என் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதி நண்பன் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி செய்யலாம், எப்படியெல்லாம் இருக்கலாம், என்னென்ன முறைகளை கடைபிடிக்கணும், எதை செய்யக்கூடாது, விரத முறைகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் கந்த சஷ்டி விரதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா, இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆரம்பித்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு நாட்கள் கந்த சஷ்டி விரதம். இதில் நிறையா பேத்துக்கு சந்தேகம், இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை சார், இருபத்தொன்னாம் தேதி சாயந்தரமே பிரதம திதி ஆரம்பிச்சிருது, அஞ்சே முக்காலுக்கு ஆரம்பிச்சிருது, அஞ்சு நாற்பத்தெட்டுக்கு. அப்போ அற்பையிலேருந்தே வந்து ஆரம்பிச்சிருச்சுவா சந்த, அப்போ அப்போவே ஆரம்பிச்சிடணுமா அப்படின்னா அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. புதன்கிழமை காலையில் ஆரம்பித்தாலே போதும். அன்னைக்கு காலையில் ஒரு நாலு டு ஆறுக்குள்ளே ஆரம்பிச்சிடலாம். இல்லை அதிகபட்சம் ஆறு டு ஏழு, இல்லை ஒன்பதே கால் டு பத்தே கால் அந்த நேரத்தில் கூட ஆரம்பிக்கலாம். இந்த நேரங்கள்லாம் வந்து விரதத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த விரதத்தை ஆறு நாள் சொல்கிறாங்க, ஏழு நாள் சொல்கிறாங்க, எது சார் சரியான முறையாக இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவாகவே ஆறு நாட்கள் அப்படிங்கிறது சில பேர் கடைபிடிக்கிறாங்க, சில பேர் ஏழு நாள் பிடிக்கிறாங்க. அப்போ அதுதான் சரியாக இருக்குமா, ஏழு நாள் பண்ணால் தான் நல்லா இருக்குமா? அப்படிலாம் இல்லை. பொதுவாகவே சில பேர் வழக்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, விரதத்தை ஆரம்பித்து பிரதமையில் ஆரம்பித்து சஷ்டி திதி சூரசம்ஹாரம் பார்த்து அடுத்த நாள் அவருடைய முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அப்போ முடிச்சாதான் விரதம் முடியும்னு சொல்கிறாங்க. சில பேர் சூரசம்ஹாரம் முடிஞ்சாலே விரதம் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே தவறில்லை. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம முக்கியமாக வச்சுக்கணும் இதில். என்ன அப்படின்னா, ஏழு நாள் யார் இருக்கலாம், யார் இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறதே ஒரு அற்புதமான விரதம். இது பல விதமான நன்மைகளை தந்தாலும் முக்கியமாக சொல்லக்கூடியது குழந்தை வரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அப்போ சஷ்டி விரதம் இருக்கிற முக்காவாசி பேர் குழந்தைக்காகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, காலங்காலமாக அதுக்கப்புறம் தொடர்ந்து இருக்கிறவங்க வேற. ஆனால் சஷ்டி விரதம்ங்கிறனாலே குழந்தை வரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சஷ்டி விரதத்திலிருந்து வழிபாடு பண்ணால் முருகப்பெருமானே குழந்தையா நமக்கு பிறப்பார் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். பல கோடி பேர்கள் இதிலிருந்து உண்மையிலே இதுக்கான பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, மறுக்க முடியாது. ஆனால் இது மட்டும்தான் இந்த விரதத்தோட சிறப்பாக அப்படி இல்லை. திருமணமாகாதவங்களுக்கு திருமண வரம், குடும்ப ஒற்றுமை, வருமானம், வேலை, நோய்கள் தீர்றது, தீராத பிரச்சனைகள், அனைத்து விதமான விஷயங்களுக்கும் இந்த சஷ்டி விரதம் யோகமானது. இந்த விரதம் அனைத்து நன்மைகளையும் நமக்கு தரக்கூடியது. அப்போ இந்த விரதத்தை ஒருவேளை குழந்தைக்காகவோ திருமணத்திற்காகவோ இல்லை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கக்கூடியவங்க ஏழு நாள் கட்டாயம் இருந்திருக்கு. சூரசம்ஹாரம் முடிஞ்சு அடுத்த நாள் முருகப்பெருமானுக்கும் தேவயானைக்கும் கல்யாணம் நடக்கிறத பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு விரதம் முடியுங்க கட்டாயம். இந்த மூணு நபர்கள். மற்ற நபர்கள் ஆறாம் நாளே முடிக்கிறதுனா முடிக்கலாம், தப்பு இல்லை. இந்த மூணு விஷயம் தேவை முக்கியமாக. திருமணம், குழந்தை மற்றும் அதுவும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை. இப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஏழு நாள் இருந்துருங்க. மற்றவங்களும் ஆறு நாளில் முடித்தாலும் தவறில்லை. ஆறு நாள் முடித்தவங்களுக்கு பலன் கிடைக்காதா, ஏழு நாள் முடித்தவங்க தான் பலன் கிடைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த விரதத்துக்கு அப்படி ஒரு சட்டம் இல்லை. அவங்க அவங்க பாரம்பரியமாக பிடிக்கக்கூடிய முறைகளை பிடிச்சிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று நபர்கள் மட்டும் ஏழு நாள் பிடிச்சிக்கலாம். மற்றவங்க ஆறு நாள் முடிச்சாலும் சரி. மற்றவங்க அப்படி இல்லாதவங்க ஏழு நாள் பிடிக்கக்கூடாது அப்படி இல்லை, மற்ற எல்லாருமே ஏழு நாள் பிடிக்கலாம். சரி, இந்த விரதத்தை ஆரம்பிக்கக்கூடிய முறை என்ன சார்? அதாவது இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் காப்பு கட்டி ஆரம்பிக்கிறது. நிறையா பேர் கோயிலில் போய் காப்பு கட்டி அங்கே இருக்கக்கூடிய குருமார்கள் பூசாரிகள் மூலமாக காப்பு கட்டி ஆரம்பிக்கலாம். அப்படி மட்டும் தான் ஆரம்பிக்க முடியுமா? நான் சொல்கிற நேரங்களில் அந்த ஆறு டு நாலு டு ஆறு, இல்லை ஆறு டு ஏழு, இல்லை வந்து ப ஒம்பது கால் டு பத்து கால் அந்த நேரங்களில் ஆரம்பிச்சிடலாம். சரி, அப்படி பண்ண முடியல சார் அப்படின்னா வீட்டில் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி நம்ம சங்கல்பம், இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற சங்கல்பத்தை எடுத்துகிட்டு நாமளே ஆரம்பிச்சிடலாம். எதுக்காரணத்தை கொண்டு காப்பு கட்டினா தான் விரதம், அது இல்லைன்னா விரதம் இல்லைங்கிற அர்த்தம் கிடையாது. தாராளமாக முருகப்பெருமான்கிட்ட சங்கல்பம் சொல்லிட்டு நம்மளுடைய கோரிக்கைகளை சொல்லிக்கிட்டு இதுக்காக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற சொல்லிட்டு ஆரம்பித்தாலே போதும். இந்த முறைகளுக்கு நிறைய முறைகள் இருக்குது சார். கலசம் வைக்கணும்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் வச்சா தான் விரதமே பூர்த்தி ஆகுங்கிறாங்க. சித்தி சத்தியமாக கிடையாது. கலசம் வைக்கிறது ஒவ்வொருத்தருடைய விருப்பம். சில பேர் படத்துக்கு முன்னாடி விரதம் இருக்கிறாங்க, ஒரு சிலர் கலசம் வைக்கிறாங்க. சரி, கலசம் வச்சா என்ன சார் பண்ணலாம்? கலசம் வச்சுட்டோம், ரொம்ப எளிமையான விஷயம். ஒரு செம்பு கலசத்தில், பித்தளை கலசம், பித்தளை செம்பு கல கலசம்னு சொல்லக்கூடிய பித்தளை செம்பில் தண்ணீர், நல்லா மஞ்சத்தூள், அதே மாதிரி வந்து ஏலக்காய், வாசனை திரவியங்கள், வாசனை பொடிகள்லாம் இருக்குது, வாசனை திரவியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புச்சம்பளம், காசு, இதை போட்டு மேலே தேங்காய் வச்சு மஞ்சள்லாம் பூசி நூற்களால் கட்டி மாந்தலைகள் வச்சு ஒரு கலசத்தை உருவாக்கி முருகனை ஆவாகனம் பண்ணணும். ஆனால் இப்படி கலசத்தை ஆவாகனம் பண்ணிட்டோம், ஒரு சின்ன மண் மேடை அமைத்து சின்ன மண்ணை போட்டு அந்த மேடையில் இதை வச்சு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை கலசத்தை வச்சுட்டோம் அப்படின்னா மூன்று நேரங்களும் தவறாது பூஜை செய்யணும். ஏன்னா முருகன் எப்படி கோவிலில் இறைவனை பிரதிஷ்டை செய்கிறோமோ அதுபோல் கலசத்தில் ஆவாகனம் முருகனை செஞ்சிட்டோம்னா மூணு நேரமும் நிச்சயமாக தவறாது நம்ம பூஜைகளை செஞ்சிடணும், நிவேதனங்கள் பண்ணணும், மூன்று கால பூஜை நடக்கணும். அப்படி நடக்க முடியாது, என்னால் இருபது இருபத்தி நாலு மணி நேரம் வேலையை செய்ய முடியும், விரதத்தை மட்டுமே நான் கண்ணாக செய்வேன் அப்படின்னா அதை செஞ்சிடலாம். அப்படி முடியாதவர்கள் என்ன செய்யலாம்னா முருகப்பெருமானுடைய படத்தை வச்சு மாலைகள் சாற்றி விளக்கை போட்டு அவங்க நமக்கு தேவை முடிஞ்ச நைவேத்தியங்களை செஞ்சு சக்கரை பொங்கல் இல்லை பால் சாதம் இந்த மாதிரி விஷயங்களை படையலாக விட்டு முருகப்பெருமானை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விரதத்தை ஆரம்பிக்கலாம். இப்படி ஆரம்பிக்கலாம், கலசம் வச்சும் ஆரம்பிக்கலாம். அது நம்மளுடைய விஷயம். இப்போ படங்கள் வச்சுட்டோம் அப்படின்னா காலை மாலை இருவேளை வழிபாடு செஞ்சால் முருகப்பெருமான் நாள் ஃபுல்லாக எத்தனை நாள் நாள் ஃபுல்லாக வழிபடுறதான் விரதமே. ஆனால் இரு வேளை செஞ்சால் கூட காலையில் செய்கிறோம். அதே மாதிரி சூரிய அஸ்தமனக்கு அப்புறம் முருகப்பெருமானை வழிபட்டும் செய்யலாம். சரி, வழிபடும் போது ஒவ்வொரு முறை கலசம் வச்சாலும் சரி, ஃபோட்டோ வச்சாலும் சரி, என்ன வச்சாலும் சரி, என்ன வழிபாடு செய்யணும்? நான் சொன்ன மாதிரி விளக்குகளை ஏற்றி வைத்து படையல்களை வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உண்டான கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் பாராயணம் செய்கிறது சிறப்பு. முருகப்பெருமானுடைய பாடல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, போற்றிகளாகட்டும், எது உங்களுக்கு தெரியுமோ, எது நமக்கு ரொம்ப செய்ய முடிகிற ஒரு விஷயத்தில் இருக்கோ அதை ஈஸியாக செஞ்சிடலாம்.
முக்கியமாக கந்த சஷ்டி கவசத்தை மறக்க வேண்டாம். ஏன்னா கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இந்த காலத்தில். அதில் கந்த சஷ்டி கவசம் ஆறு விதமான படை வீடுகள், ஒவ்வொரு படை வீடுக்கும் ஒரு கந்த சஷ்டி இருக்குது. இது நம்ம நடக்கிறது திருச்செந்தூரோட நம்ம பொதுவாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கந்த சஷ்டி கவசம். இது திருச்செந்தூருடைய விழா. அதனால் திருச்செந்தூருடைய கந்த சஷ்டி கவசமே நம்ம கேட்டாலே போதுமானது. இது தினசரி பாராயணம் செஞ்சாலும் சரி, தினசரி முப்பத்தாறு முறை பாராயணம் பண்ணுறவங்க இருக்காங்க. கடைசி நாள் சூரசம்ஹாரத்தன்னைக்கு முப்பத்தாறு முறை பாராயணம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை தினசரி ஒரு முறை மட்டுமே பாராயணம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பம். இத்தனை முறை தான் மந்திரம் படிக்கணுங்கிற கட்டுப்பாடு இல்லை. அதே போல் விரதத்தை ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து உண்ணா நோன்பு, பொதுவாகவே இந்த விரதம்ங்கிறது உண்ணா நோன்பு. அப்போ இந்த விரதத்தை உண்ணா நோன்பாக தான் சார் இருக்கணுமா சார்? இதுக்கு வந்து ஆறு நாளும் ஏழு நாளும் சாப்பிடாமலே இருந்துட முடியுமா அப்படின்னு சில பேர் சில பேர் நான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையாக அதை கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் இதில் முக்கியமாக ரொம்ப கடுமையான விரதமாக இந்த விரதத்தில் இருக்கிறது ஏழு நாள் ஆறு நாளும் சாப்பிடாம இருக்கிறது மிளகு விரதம்னு சொல்லுவாங்க. மிளகு காலையிலேருந்து சாயந்தரம் தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உணவு முதல் நாள் சாயந்தரம் எப்படி காலைல சாமி கும்பிட்டு விரதத்தை ஆரம்பிக்கிறாங்க, நாள் ஃபுல்லாக தண்ணி மட்டும் தவிச்சா குடிப்பாங்க, தேவைப்பட்டால் குடிப்பாங்க. சாயந்தரம் இதே மாதிரி இறைவனை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு அதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மிளகு சாப்பிட்றது. ரெண்டாவது நாள் இதே மாதிரி ரெண்டாவது மிளகு, மூணு மிளகு, இது போல் ஆறு ஏழு நாட்கள் மிளகு மட்டுமே சாப்பிட்ருக்கிறது கடுமையான விரதம். இதையும் இருக்கலாம். இல்லை ரெண்டாவது மிளகு விரதம் இல்லை, பால் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை இளநீர் மட்டுமே குடிச்சு இளநீர் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை பழங்களை மட்டுமே சாப்பிட்டு பல விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுபோல் எந்த முறையிலையும் இருக்கலாம். இல்லை ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்து ஒரு நேரம் மட்டும் சாயந்தரம் மட்டும் சாப்பிடுவாங்க, இல்லை மத்தியானம் மட்டும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி விரதம் இருந்து ஏழு நாள் இப்படி கடைபிடிக்கிறவங்க இருக்குது. இதில் என்ன விரதம் இருந்தாலும் இறைவனோட அருள் கிடைக்கும். மிளகு விரதம் இருந்தால் தான் வரம் கிடைக்கும், இதில் இருந்தால் இருக்காது. அவங்க அவங்க உடல் தேவை என்னவோ அதை பொறுத்து இருக்கலாம். இப்படி விரதம் இருந்தால் எந்த குறையும் இல்லை. ஏன்னா முருகப்பெருமானுடைய விரதத்தில் மட்டும் இருக்கக்கூடிய சிறப்பே மற்ற விரதங்களுக்கு இந்த விரதங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற விரதங்கள் அப்படிங்கும்போது அதை சரியான முறையில் கடைபிடிக்கணும். அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணவே முடியாது. அதை ஃபாலோ பண்ணும்போது தவறுகள் நடந்தால் அதுக்கான தண்டனையும் உண்டு. ஆனால் முருகப்பெருமானத்தில் அந்த விஷயமே கிடையாது. நம்ம செய்கிறோம் அந்த விரதத்தில் முக்கியமே மனசாரணம் இருக்கிறது தான் விரதமே. முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும்னு நினைச்சாலே அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான். அவனுக்கு இதை செஞ்சாதான் பலன் கிடைக்கும், இதை கடைபிடிச்சாதான் வரம் கிடைக்குங்கிறலாம் கிடையாது. முருகப்பெருமானுடைய விரதத்தை நான் தவறாக சொல்லலை. பிறக்கிற அனைவருக்கும் அற்புதமான பலன் உண்டு. அதை செய்யணும்னு நினைச்சு செய்ய முடியாமல் தவிக்கிறவங்களுக்கும் முருகன் வரம் கொடுப்பான். இந்த விரதத்துடைய சிறப்பே அதுதான். முருகப்பெருமானுடைய கருணையே அதுதான். தன்னுடைய எதிரிகளை கூட அழிக்காதவன், தன்னோட சேர்த்து கொண்டவன். அவனால தண்டனைன்னு யாருக்கும் கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் நன்மை மட்டுமே செய்யக்கூடியவன். அப்போ இந்த விரதத்தை இருக்கணும்னு மனசார நினைச்சிட்டாலே அதுக்கான பலனை அள்ளித்தரக்கூடிய தயாளன் அவன். அதனால் இந்த விரதத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டோம், மிளகு விரதம் ஆரம்பிக்கிறோம், முடியல பழம் சாப்பிட்டோம், ஐயோ பங்கம் ஆயிடுச்சு, ஒரு தவறும் இல்லை. கந்த சஷ்டி கவச விரதம் மட்டும், கந்த சஷ்டி விரதம் மட்டுமே எந்த தவறுகள் செய்தாலும் முருகப்பெருமான் மன்னிக்குவான், மன்னிச்சு அதுக்கான வரனை தருவான். இப்போ மற்ற விரதங்களில் தவறு செஞ்சால் தவறு நடக்கும். ஆனால் இந்த விரதத்தில் ஒருவேளை தவறு செஞ்சிட்டோம், ஒரு விஷயத்தை பங்கப்படுத்திட்டோம், தவறு பண்ணிட்டோம், அதுக்காக தண்டனை கிடைக்குமா? நிச்சயம் தண்டனை கிடைக்காது. விரதம் வேணால் முற்றி போகலாமோ தவிர, பலன் கிடைக்காம கூட போகலாமோ தவிர, ஆனால் அதுக்கான தண்டனைன்னு ஒன்று இருக்காது. அதை அந்த முயற்சிக்காகவே இறைவன் வரம் கொடுப்பான். இதுதான் கந்த சஷ்டி விரதத்துடைய மிகச்சிறப்பான விஷயம். சரி, இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறோம் சார், பிடிச்சிக்கிட்டு வரோம். இதில் கடைபிடிக்கிறதுன்னு சில வழிகள் இருக்குது. அதாவது இப்போது செருப்பு போடக்கூடாதுங்கிறாங்க. இந்த விரதம் பிடிச்ச உடனே செருப்பு போடக்கூடாது. என்ன சார், நான் வெளியே வேலைக்கு போகிறேன், என் வேலையை வந்து வெயிலில் நிற்கிறதா இருக்குது, நடந்து போகிறதா இருக்குது, பிரயாணம் பண்ணுறதா இருக்குது, இதில் நான் எப்படி இதை பண்ண முடியும்? ஒருவேளை நான் விரதம் பிடிக்கணும்னு ஆசை இருக்குன்னா செருப்பு போட்டேன்னா பங்கம் ஆயிருமோ? ஒரு தவறும் இல்லை. அவங்கவங்க பணிகள் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பணிக்கு தேவை என்னவோ, கடமை வேறு விரதம் வேறு. நம்ம கடமையை சரியாக செஞ்சாலே விரதத்தை சரியாக பிடிச்ச மாதிரி. பொதுவாகவே இந்த விரதத்தில் புற தூய்மைகளை விட அகத்தூய்மை ரொம்ப முக்கியமானது. முருக இறைவன் நம்மக்கிட்ட கேட்கறது அகத்தூய்மை தான். எல்லா விரதத்தையும் கடைச்சி கடைபிடிக்கிறோம், ஆனால் மனசில் அழுக்கு இருக்குது, தவறுகளை நினச்சிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்களை கெடுதலை நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எந்த விரதமும் பலனளிக்காது. எல்லா விரதத்துக்கும் தேவையானது அகத்தூய்மை தான். அதுதான் முதல் தூய்மை, அதுதான் முதல் தேவையான விரதம். அந்த விஷயம்தான் இறைவனுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை கொண்டு வரக்கூடிய விஷயமா இருக்குமோ தவிர புற தூய்மைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. தினசரி ஒருத்தர் கேட்டாங்க, சார் தினசரி தலை குளிச்சுட்டு தான் போகணுமா? எனக்கு தலை குளிச்சா தலையில் தண்ணி இறங்கி தலை வலிக்கும் சார், என்ன செய்யட்டும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படிங்கிற. அப்போது அதுக்கு அவங்க செய்யக்கூடிய விஷயம், தினசரி தலை குளிச்சா நல்ல விஷயம்தான், முடியலையா முதல் நாள் குளிங்க, சுரசம்தாரத்தை பண்ணுங்க, எல்லா நாளும் தலை குளிக்கிறதுங்கிற கட்டாயமும் இல்லை. இது ஒரு கேள்வியாக கேட்டாங்க. ஆனால் விஷயம்தான், ஒரு தவறும் இல்லை. இதனால் எந்த குறையும் வந்துட போகிறதில்ல. நான் சொன்ன மாதிரி புறத்தையும் விட அகத்தூய்மை. அப்போ இந்த விரதங்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது அசைவத்தையே தொழிலாக செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, அவங்க இந்த விரதம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கலாம். தொழில் வேறு, கடமை வேறு. எத்தனையோ நம்ம பார்த்துருப்போம், ஐயப்பன் மாலை போட்டவங்கெல்லாம் அந்த தொழிலை செய்வாங்க. அந்த கடமையும் இதுவும் வேறு. அவனை பற்றி நினச்சி இருக்கணும்னு புறத்து அகத்தூய்மையோடு நம்ம இருந்துடுறோம். புறத்தூய்மைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த விரதத்தை இருக்கணும்னு நினச்சா அவங்களும் இருக்கலாம். சரி, விரதம் இருக்கிறோம் சார், நம்ம வந்து தரையில தான் படுக்கணுமா? சரி, படுத்தா நல்லது தான். பொதுவாகவே பூமியில் படுத்தா நல்லது தான். கட்டில்களில் படுக்கிறத விட பூமியில் படுக்கிறதும் நமக்கு ரொம்ப நல்ல விஷயந்தான், ஆரோக்கியத்துக்கு சிறப்பானது தான். சரி, படுக்க முடியல சார், நோய்கள் இருக்குது, பாடி பெயின் இருக்குது, என்னால் பண்ண முடியாது, தாராளமாக படுக்கலாம். சுத்தமான பாய்களை யூஸ் பண்ணலாம், சுத்தமான மெத்தைகளை யூஸ் பண்ணலாம், படுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல தான், இந்த விரதத்துக்கு தேவை அகத்தூய்மை.
நல்ல எண்ணங்கள் நன்மைகளுக்காக இருக்கணும், எல்லா உலக நன்மைக்காக, நம்முடைய குடும்ப நன்மைக்காக அந்த மன எண்ணங்கள். அதே போல் இந்த விரதம் இருக்கும்போது சில பேர் ஆறு நாள் விரதம் இருக்கிறோம் இருக்கிறோம் நம்ம பணிக்காக எல்லா விஷயத்தையும் மறப்போம். இப்போ இறைவனை வழிபடு இருபத்தி நாலு வழிபட்டு இருக்க முடியாது, நம்ம வேலைக்கு போயிடுறோம். அந்த வேலைக்கான கடமையை சரியாக செய்யலாம், அது வேறு. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறோம், லீவ் போட்டு இதுக்காக விரதம் இருக்கிறோம், நம்ம இருபத்தி நாலு சினிமா பார்க்கறது, பாடல் பார்க்கறது, இது விரதம் இல்லை. எந்தெந்த நேரத்துலையும் நம்முடைய வேலை செய்யக்கூடிய நேரத்துலையும் கூட எம்பெருமானை நினச்சிக்கிட்டு இருக்கணும். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் விரதம். அப்படி ஆறு நாள் விரதமா இல்லை ஏழு நாள் விரதமோ முடிச்சுட்டு உணவு சாப்பிட்டு இறைவனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த விரதம் பெரும் வரங்களை அள்ளித்தரும். எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த விரதத்துக்கு இல்லை. ஒரே ஒரு விரதம், ஒரே ஒரு மகாவிரதம், எப்பேற்பட்ட தவறுகளையும் மன்னித்து இருக்கணும்னு நினைத்தவர்களுக்கே வரம் தரக்கூடிய ஒரே விரதம் மகா கந்த சஷ்டி விரதம். இருபத்தி எட்டு பத்தில் இந்த விரதம் முடிவுக்கு வரும். இந்த விரதத்தை இருந்து எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் முருகப்பெருமான திருக்கரனில் பெறலாம். பொதுவாகவே இந்த கந்த சஷ்டி விரதத்தில் திருப்புகழ் படிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதில் குறிப்பிட்டு குழந்தைக்காக ஒரு திருப்புகழ், ஒவ்வொரு திருப்புகழ் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பதிகம் இருக்குது, அதை கண்டிப்பாக படிங்க. அதுபோல் கந்த சஷ்டி கவசம், இதுலேயும் இந்த கந்த சஷ்டி கவசத்துக்குன்னே ஒரு சிறப்பு இருக்குது. அதை முப்பத்தி ஆறு முறை சொன்னால் நம்ம கேட்ட விஷயம் தரும். அது மகா கந்த சஷ்டி கவசம் நடக்கூடிய காலங்களில் அதை படித்தோன்னா கேட்ட விஷயம் கேட்டபடி கிடைக்கும். அது சூரசம்ஹாரத்தன்னைக்கெல்லாம் மற்ற நாள் எல்லா நாளும் படிக்க முடியல, அன்னைக்கு ஒரு நாளாவது சூரசம்ஹாரத்தன்னைக்கு படிங்க. சரி சார், என்னால் ஏழு நாள் விரதமோ ஆறு நாள் விரதமோ இருக்க முடியல, ஆனால் இருக்கணும்னு ஆசை, ஒரு நாள் வேணால் என்னால் இருக்க முடியும். அப்படி இருக்க முடியுமா என்னால்? இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். எல்லா நாளும் முடியாதவங்க சூரசம்ஹாரத்தன்னைக்கு மட்டுமாவது இருக்கலாம். அன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரை உணவு இல்லாமல் ஒரு நாள் முடிஞ்சால் ஃபுல்லாக இருக்கலாம், இல்லை மாலை வருவாது விரதம் இருந்து முருகனுடைய எல்லா விதமான பாடல்களையும் பாடி இறைவனையை துதிச்சு அவனையே நினச்சிருந்து வழிபாடு செஞ்சும் இந்த விஷயத்தை பண்ணலாம். அதே மாதிரி தினசரி கோயிலுக்கு போகணுமா சார்? கட்டாயம் கோயிலுக்கு போகணுமா? அப்போ தான் விரதம் பூர்த்தி ஆகுமா? அப்படி இல்லை. இது வீட்டிலேருந்தும் செய்யலாம், மனசால செய்கிறதான் விரதம். நான் சொன்ன மாதிரி மனதுதான் இந்த விரதத்துக்கு முக்கியம். அப்போ மனதாலும் செய்யலாம். தினசரி உங்களுக்கு அருகாமையில் கோயிலுக்கு ஒரு தடவை போக முடியுமா? போங்க, தப்பு இல்லை. கோயிலே விரதம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க இந்த விரதத்தில், அதுவும் ஒரு வகை. கோயிலே இருந்து விரதம் இருக்கிறவங்களா இருக்காங்க. அப்படி முடியலையா தினசரி ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி போக முடியலையா சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்காவது போய் பாட்டுவாங்க, இல்லை திருக்கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு போய் பாட்டுவாங்க. அதுவும் முடியலையா எல்லார் கையிலையும் எல்லார் வீட்லேயும் தொலைக்காட்சிகள் இருக்குது, எல்லா கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம எப்பேற்பட்ட அவசர வேலையாக இருந்தாலும் அந்த வீடியோவையாவது பார்த்தாவது பார்த்துருங்க, சூரசம்ஹாரத்தையும் திருக்கல்யாணத்தையும். அப்படி பார்த்து நல்லபடியாக நம்மளால் என்னவெல்லாம் இயன்றது இருக்கோ, நம்ம சக்திக்கு உட்பட்டு என்னென்னலாம் செய்ய முடியுமோ. ஏன்னா இதில் நம்ம இறைவனுக்காக மெனக்கடுறோம், அதாவது இறைவனுக்காக மெனக்கட்டும், நம்ம மெனக்கிடல் தான் இங்கே தேவை. நம்மளால் இவ்வளோதான் முடியுங்கிறது ஓகே, இதைத்தான் கட்டாயமாக பண்ணுங்கிறது இங்கே இல்லை. ஆனால் நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம நம்முடைய இயல்புகளை சகிச்சுக்கிட்டு கொஞ்சம் எவ்வளோ முடியுமோ மெனக்கிடணும்.
நம்ம எவ்வளோ நோக்கி போகிறோமோ இறைவன் அவ்வளோ நோக்கி வருவார். பொதுவாகவே முருகப்பெருமானுடைய சிறப்பு, நம்ம ஒரு அடி வச்சா அவர் பத்தடி நம்மளை நோக்கி வருவார். அப்போது நம்ம நம்மளை கொஞ்சம் வருத்தி கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம இயல்புகளெல்லாம் கொஞ்சம் சௌகரியங்களெல்லாம் விட்டுட்டு இந்த விரதத்தை நல்லபடியாக கடைபிடிச்சோன்னா அது முடிந்தவரை நான் சொன்ன மாதிரி எல்லாத்தோடைய அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு, அப்ப எவ்-, நம்மளுடைய எல்லைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இதுக்கு மேலே என்னால் சுயம் பண்ண முடியாது அப்படிங்கிற எல்லைக்குட்பட்டு அதெல்லாம் செஞ்சு இறைவனுடைய பெரும் பா அருளுக்கு பாத்திரமாக நீங்கள் வரணும். எல்லா விதமான சௌபாகியத்தையும் பெறலாம், எந்த தவறு இல்லை. ஒரு நாள் இப்போ சார் நான் மேலே விரதம் இருந்துகிட்ருக்கேன், திடீர்னு என்னால் ஒரு நாள் முடியல, டக்குன்னு பழம் சாப்பிட்டுட்டேன், பெரிய பாதிப்பு உண்டாக்கிருமா பங்கு. நான் சொன்ன ஆரம்பத்துல சொல்கிறது அதுதான். இந்த விரதம் முழுக்க முழுக்க மனதிற்கான விரதம். அவனை நோக்கி நம்ம எந்த அளவுக்கு நம்ம மெனக்கிடுறோம், எந்த அளவுக்கு இறைவனை நினைக்கிறோம், எவ்வளோ தூய்மையாக அவனுக்கு அந்த விரதத்தை செய்கிறோங்கிறதான் இதில் முக்கியம். அதனால் இதில் எந்த விஷயத்தை பற்றி தவறு இல்லை. இந்த விரதத்தில் அது தவறாகும் இது தவறாகும்னு பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை எல்லாரும் இந்த விரதம் இருக்கிறதுக்கு ம-, முடியலாம், முயற்சி எடுக்கலாம், முருகனை திருக்கருணைக்கு ஆளாகலாம். விரதமே இருக்க முடியல, முருகா உனக்காக நினச்சேன் என்னால் முடியல அப்படிங்கிற வேண்டுதல் அவங்ககிட்ட வச்சா கூட வரம் கிடைக்கும் நிச்சயமாக. அவ்வளோ அற்புதமான இந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதத்தை தவற விடாமல் எல்லாரும் தன்னுடைய உங்களுடைய மனசையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்து இறைவனுடைய அன்புக்கு அருளுக்கும் பாத்திரமாய் உங்களுடைய அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்க்கறதுக்கு இறைவனை வழிபாடுறதுக்கு இந்த விரதத்தை பயன்படுத்திக்கிங்க. அற்புதமான விரதம், அமோகமான விரதம், வாழ்க்கையில் எல்லா சௌபாகியத்தையும் தீர்க்கவே முடியாதுங்கிற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விரதம். இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிங்க. எல்லாரும் எல்லா சௌபாகியங்களும் பெறணும்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்ன சண்முக பிரச்சோதயாத். என்றும் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதி நண்பன் சரவணகுமார். இது இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, வேறு ஏதாவது சந்தேகங்களை தெளிவுபடுத்தணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஆறு எழுபத்தேழு அஞ்சு முப்பத்தெட்டு இரநூத்தி மூணு என்னுடைய எண். வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ தொடர்பு கொண்டு எந்த சந்தேகம் இருந்தாலும் நான் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.